Hey guys, எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, நான் ஆல்ரெடி இந்த வீடியோலாம் வந்து போட்டிருக்கேன். இப்போ ஒரு ஹேர் கேர் டிப்ஸ் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். அண்ட் அதோடு கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த புருவத்துலலாம் முடி ரொம்ப கம்மியாக இருக்கும்ல, ஸோ அவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா எதை அப்ளை பண்ணால் நம்ம புருவத்துலேயும் சரி இமை முடிகளும் சரி, எனக்குலாம் ரொம்ப கம்மி தான், பட் நான் அப்ளை பண்ணிகிட்டே இருக்கிறனால கொஞ்சம் எனக்கு பரவாயில்ல, இல்லைன்னா ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். ஸோ நான் ரெகுலராக யூஸ் பண்ணுறேன் அந்த ஒரு இதை பற்றி சொல்கிறேன். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எம்பிஎன் அப்படின்ற அந்த ஒரு விளக்கெண்ணெய் தான். ஸோ இந்த விளக்கெண்ணெய் கேஸ்டர் ஆயில் சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த விளக்கெண்ணெய் வந்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு என்ன பண்ணுங்க, ஒரு பட்ஸு, நமக்கு தேவையானது ஒரு ஒரு பட்ஸ். ஓகே, ஸோ இந்த மாதிரி பட்ஸ் எடுத்துக்கோங்க. ஓகேவா, இதை வந்து என்ன பண்ண போறோம்னா, நம்ம நம்ம புருவம் வந்து நல்லா அடர்த்தியாக வளரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நைட் டைம்ல தான் இதை பண்ணணும். நீங்கள் உங்கள் ஃபேஸை நல்லா கிளைன்ஸ் பண்ணிட்டு டபுள் கிளைன்ஸ் பண்ணுவீங்களோ இல்லை நைட்டு ஸ்கின் கேர் ரூட்டீன்லாம் யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி எல்லாமே வந்து ஃபேஸில் வந்து ஒரு டர்ட்டி இருக்கக்கூடாது. அண்ட் நீங்கள் மாய்ஸ்சரைஸ் அப்ளை பண்ணால் okay, no issue. But at the same time நீங்கள் இதை நீங்கள் அப்ளை பண்ணிட்டு தூங்குங்க. ஓவர் நைட் அப்படி விட்டுறணும், ஓகேங்களா. மார்னிங் எழுந்திரிச்சு நீங்கள் கூல் வாட்டரில் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா போதும், ஃபேஸ் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. சரி ஓகே, நான் அதை வந்து சொல்கிறேன், ஓகேங்களா. ஸோ எம்பிஎன் ஆமணக்கு எண்ணெய், ஓகே, இதான் ஹேஸ்டர் ஆயில்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ எடுத்துக்க போகிறேன் அப்படின்னா இதுலேயே இந்த முடிலேயே நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன் எப்படி அப்ளை பண்ணணும்னு. ஸோ எனக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்குது, ஸோ அதனால தான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். இது கொஞ்சமாக போதும், ஒரு சொட்டு விட்டால் போதும். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு கோல்டு அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா லைட்டாக மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணி ஹீட் பண்ணி கூட நீங்கள் இது பண்ணிக்கலாம், ஓகேங்களா. ஸோ லைட்டாக எடுத்துக்கோங்க, டிப் பண்ணிக்கோங்க. இப்படி பொதுவாகவே இந்த காஸ்டர் ஆயில் என்ன பண்ணுன்னா நம்மளோட முடி வளர்ச்சியை ரெண்டு மடங்கு தூண்டும்னு சொல்கிறாங்க. அஃப்கோர்ஸ் எனக்கு வந்து இந்த பேபி ஹேர்லாம் வந்து இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விளக்கெண்ணையும் தேங்காய் மிக்ஸ் பண்ணி நான் வந்து தேய்க்கிறனால தான். பட் ஹேருக்குன்னா தேங்காய் எண்ணெயும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணோம், எல்லாம் சளி பிடிச்சிரும். இது வந்து புருவத்துக்கு தானே. ஸோ ஐப்ரோஸ் வந்து நல்லா க்ரௌத் ஆகணும்னு நம்ம பண்ண போகிறோம் இல்லையா, அதனால இதுவே போதும். ஓகே, இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம வந்து பென்சில் வந்து இது பண்ணுவோம்ல, இப்போ பென்சில் வந்து இப்படி பண்ணுவோம்ல, எப்படி பென்சிலை நம்ம போடுறோமோ அதே மாதிரி நம்ம போடணும். இதோ இந்த மாதிரி இதுலயே இப்படி மசாஜ் பண்ணுங்க. இது நைட் டைம்ல தான் நீங்க பண்ணணும். Three four five six seven eight nine ten. அதே மாதிரி one two one two three four five six seven eight nine ten. இப்போ இப்போ நம்ம போடுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி நீங்கள் தெரியுதுங்களா, நீங்கள் இப்படி போட்டு விட்டுருவோம். அதே மாதிரி லெஃப்ட் சைடு.
சின்ன குழந்தைக்கெல்லாம் முடி வளரல அப்படின்னா கூட நீங்கள் வந்துட்டு மார்னிங்கில் அவங்க குளிக்க வைக்க போகிறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் அவங்க குளிக்க வைக்கலாம். ஒரு டூ இயர் த்ரீ இயர் அந்த மாதிரி பேபிஸ்க்கெலாம் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். அப்போ இருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவங்க வளர்ந்தோடனே ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த ஹேர் ஐப்ரோவாக இருக்கட்டும், அந்த ஐலேஷஸாக இருக்கட்டும், ஃபால்ஸ் ஐலேஷஸ்லாம் வைக்கவே வேணாம், இதுவே நமக்கு போதும். ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கோங்க, இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஓகேவா? நான் இந்த ஐப்ரோஸில் பண்ணேன் இல்லையா, அதே மாதிரி இங்கேயும் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நைட் ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா போதும், உங்களோட புருவம் வந்துட்டு சூப்பராகிடும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா விளக்கெண்ணையோட பெனிஃபிட்ஸ் என்னென்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த என்ன சொல்ல சொட்டை தலையில் கூட முடி வளர வைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த பகுதியில் இது பண்ணிட்டீங்கன்னா ஹேர் வந்து க்ரௌத் ஆகும். ஓகேவா? அண்ட் அடுத்ததாக நான் புருவத்தில் பண்ணுறேன், கண்ணில் படாமல் பண்ணுங்கள், இல்லைனா ஒரு மாதிரி மங்கலாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஸோ மஸ்காரா எப்படி அப்ளை பண்ணுவீங்களோ அதே மாதிரி பண்ணுங்கள். எனக்கெலாம் ஹேர் அவ்வளோவாகவே இருக்காது. ஸோ அதனால் நான் வந்து அப்ளை பண்ணுறேன். இது நல்ல ரிசல்ட் கொடுக்குது. அதே மாதிரி இந்த ஐப்ரோஸ் சிம்பிள் ஓகேங்களா? ஸோ இதை மட்டும் நீங்கள் டெய்லி தூங்க போகிறதுக்கு முன்னாடி பண்ணிவிட்டு படுத்துருங்க. மார்னிங் எழுந்துச்சு நார்மலாக நீங்கள் எப்பவும் ஃபேஸ் வாஷ் பண்ண மாதிரி பண்ணிங்கனாலே போதும். உங்களோட ஐப்ரோஸும் சரி ஐலேஷும் சரி ரொம்ப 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 பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்து நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. அதை பார்க்குறவங்க என்ன ஆகும் அப்படின்னா அவங்களும் ட்ரை பண்ண ஆரம்பிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன். அண்ட் நீங்கள் என்னை சப்போர்ட் பண்ண நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸில் நெக்ஸ்ட்டு செம்மையான வீடியோட மீட் பண்ணுறவங்கள until then thank you so much, take care.